வைகைப்புயல் vadivelu naisegar returns படத்தின் மூலம் சினிமாவில் ரீ என்ட்ரி கொடுத்தார். இந்த படம் ஊத்தி கொண்ட நிலையில் அடுத்ததாக நடித்த படம் தான் mamannan திரைப்படம். வடிவேலுவை வேறு ஒரு பரிமாணத்தில் மாரி செல்வராஜ் காட்டியிருந்தார். ஆனாலும் அதன் பிறகு வடிவேலு நடிப்பில் வெளியான chandramuki two போன்ற சில படங்கள் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு இல்லை. இவ்வாறு வெள்ளித்திரையில் தொடர்ந்து பிளாப் கொடுத்து வரும் நிலையில் இனி இங்கு ஆணி புடுங்க முடியாது என சின்ன திரைக்கு வந்துவிட்டார். அதுவும் சன் டிவி பக்கா பிளான் போட்டு வடிவேலுவை தட்டி தூக்கி இருக்கிறது. அதாவது விஜய் டிவியில் குக் வித் கோமாளி என்ற பிரபல நிகழ்ச்சி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் நடுவராக இருந்த venkatesh bhatt இப்பொழுது சன் டிவிக்கு வந்திருக்கிறார். அதுவும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை அப்படியே காப்பி அடித்துதான் சன் டிவியில் இந்த நிகழ்ச்சி ஒளிபரப்பு செய்ய இருக்கின்றனர். அதுவும் இந்த நிகழ்ச்சிக்கு top cokku dupe cokku என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் வடிவேலு பங்கு பெற இருக்கிறார். இதற்கு ஒரு எபிசோடுக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி வரை சம்பளம் கேட்டுள்ளாராம் வடிவேலு. விஜய் டிவியின் டிஆர்பியை உடைக்க சன் டிவி இறங்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதனால் வடிவேலு கேட்ட சம்பளத்தையும் சன் டிவி மாறன் கொடுப்பார் என்று கூறப்படுகிறது. மேலும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை போல் இந்த நிகழ்ச்சியும் வெற்றி பெறுகிறதா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் செய்திகளைக்கான மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.